கனேடிய ஐஸ் ஹாக்கி அணியானது ஃபோர் நேஷன்ஸ் ஃபேஸ் ஆஃப் championship போட்டியிலே அதிரடியாக 3-2 என்கின்ற கணக்கிலே அமெரிக்காவை வீழ்த்தி இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த அணியினுடைய கேப்டன் சிட்னி கிராஸ்பி தன்னுடைய வெற்றியை செலிப்ரேட் செய்கின்ற போது we own hockey, அதாவது ஹாக்கியை நாங்கள் சொந்தமாக வைத்திருக்கின்றோம், it's our game என்று சொல்லி மகிழ்ச்சியின் உச்சத்திலே ஆரவாரப்படுத்தி இருந்தார். கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலே ஒரு வர்த்தக போர் ஆரம்பித்திருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த ஒரு போட்டியில் ஏற்பட்ட ஒரு வெற்றியை தங்களுடைய தேசப்பற்றுக்கான ஒரு அங்கீகாரமாக மாற்றும் செயற்பாடுகளிலே பல கனடியர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த வெற்றியை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு அமெரிக்காவிற்கு எதிரான கருத்துக்கள் பலவற்றையும் சமூக வலைத்தளங்களிலே தெரிவித்த வண்ணமும் இருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்காவினுடைய கனடா மீதான தண்டனை வரி விதிப்புக்கு எதிராக தங்களுடைய வலுவான குரல்களை பதிவு செய்த வண்ணமும் இருக்கின்றார்கள். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. இணைவதற்கான இணைப்பானது டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் இருக்கின்றது. அங்கும் தயங்காமல் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். இன்றைய நாளுக்கான செய்திகள் பல அப்டேட் ஆகி இருக்கின்றது. ஸோ சேனலுக்குள்ளே சென்று அவற்றையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் வாட்ஸ்அப் குழுவிலே அனைத்து செய்திகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி. அடுத்த வீடியோவிலே சந்திப்போம்.